காரைக்கால் பச்சூரை சேர்ந்தவர் ஞானசேகரன். காரைக்காலில் உள்ள ஒரு பிரபல வங்கியின் துணை மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவரது மகள் சத்யபிரியா என்கிற சனா, வயது இருபத்தி ஏழு. இவர் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் எம் ஏ படித்த போது அவருடன் படித்த நைஜீரியாவை சேர்ந்த இப்ராஹிம் இசாக்குடன் பேஸ்புக் மூலம் பழக்கம் ஏற்பட்டது. முதலில் நண்பர்களாக பழகி வந்த அவர்களுக்குள் காதல் மலர்ந்தது. இதனைத் தொடர்ந்து இருவரும் திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். அது பற்றி பெற்றோரிடம் தெரிவித்த போது அவர்கள் பச்சை கொடி காட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து இருவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு திருமண ஏற்பாடுகள் நடைபெற்றன. நேற்று முன்தினம் காரைக்காலில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் இருவருக்கும் இந்து முறைப்படி திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது மணமக்கள் பச்சை நிற பூ போட்ட ஜரிகை பட்டு புடவையும் மணமகன் பட்டு வேட்டி, பட்டு சட்டை, பட்டு அங்கவஸ்திரமும் அணிந்திருந்தார். இந்து முறைப்படி மணமகளின் கழுத்தில் அவர் தாலி கட்டினார். இந்த திருமணத்தில் மணமகளின் குடும்பத்தினர் மற்றும் மணமகனின் பெற்றோர், உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டனர். மணமகன் இப்ராஹிம் இசாக் நைஜீரியாவில் உள்ள கடுவா சாங்கோ சாமாரு சாரியாவை சேர்ந்தவர். இவரது தந்தை பால் பின்டார் இசாக் அங்குள்ள அகமது பெல்லோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். தாயார் மைமூனா இசாக் அங்குள்ள இராணுவ கல்லூரியில் நூலாளராக உள்ளார். மணமகன் இப்ராஹிம் இசாக் நைஜீரியாவில் சொந்தமாக தொழில் செய்து வருகிறார். மணமகள் சத்யபிரியா காரைக்காலில் உள்ள கல்லூரி ஒன்றில் விரிவுரையாளராக பணியாற்றுகிறார். திருமண விழாவில் புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் ஆர் கமலக்கண்ணன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.